Top News சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி Subscribe பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் உற்பத்தியாகி கேரளாவில் சும்மா ஆத்துல கடல்ல போயிட்டு கறக்குது. இது ஒரே ஒரு ஆறை தான் காட்டுறேன். இது மாதிரி ஒரு 7-8 ஆறு வந்து இந்த தண்ணியை வந்து ஆத்துல போய் கடல்ல போகுது வேஸ்டா. இந்த தமிழ்நாடு அரசியல்வாதிகள் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் கெஞ்சிக்கிட்டு கிடக்குறானுங்க. இவனுங்க என்ன பண்ணணும்னா இந்த தண்ணியை வந்து இங்க இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை, அதாவது மெட்ரோ ரயிலுக்கு போட்ட மாதிரி போட்டா ஒரு 8 கிலோமீட்டர் போட்டா மாயார் ஆத்துல போட்டு கலைச்சிடலாம். அந்த தண்ணி வந்து நேரா பாத்தீங்கன்னா பவானி சாகர் அணையில கலந்து சத்தியமங்கலம், ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டம் 4 மாவட்டத்துக்கு தண்ணி பஞ்சமே இருக்காது. கேரளாவை, கர்நாடகாவை, ஆந்திராவை கெஞ்ச வேணாம். தமிழ்நாடு அரசியல்வாதிகள் மண்டையில புத்தி ஏறுறது வர நம்ம நண்பர்களை வந்து இதை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிட்டு தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. இதை வந்து கண்டிப்பா வந்து ஒரு ஒரு மக்களும் நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எப்படி ஏமாத்துறாங்கிறத மட்டும் பாருங்க. எவ்வளவு தண்ணி, 10 TMC தண்ணிக்கு மேல வேஸ்டா போய்கிட்டு இருக்கு கேரளாவுக்கு. ஆனா கெஞ்சினான் கர்நாடகா ஆந்திராவில போயிட்டு, கர்நாடகா ஆந்திரா கேரளா கிட்ட போயிட்டு கெஞ்சினான். ஆனா அவனுங்க வந்து இந்த தண்ணி இவ்வளோ தண்ணி கேரளாவுக்கு வேஸ்டா போய் கலந்துகிட்டு இருக்கு. இது ஒண்ணு அவங்க மண்டையில ஏறுறது வர நண்பர்கள் வந்து இதை ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுக்கறதோட அதை வந்து உங்க நண்பர்களுக்கு ஷேரிங் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.